என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு வியாழக்கிழமை நம்ம ஸ்ரீ துவாரகமாயி ஆலயத்துல மிக சிறப்பான கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். உங்க பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. நாம எல்லாரும் அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணலாம் சாய்ராம். அதே போல வருகின்ற இருபத்தி ஆறு, அதாவது ஞாயிற்றுக்கிழமை நம்முடைய சீரடி பயணம் தொடங்குகிறது. இந்த பயணம் நல்லபடியா நடக்கணும்னு சொல்லி நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்க. இருபத்தி ஆறாம் தேதி போயிட்டு இருபத்தி எட்டாம் தேதி வரும். உங்களுடைய பிரார்த்தனைகளை சீரடியிலேயே அப்பா பாதத்துல வச்சுட்டு வரேன். எல்லாருடைய பிரார்த்தனையும் அப்பா நிறைவேற்றி தரணும்னு சொல்லி நான் அப்பா கிட்ட மன்றாடி பிரார்த்தனை செய்யறோம் சாய்ராம். இன்னைக்கு ரொம்ப முக்கியமான டாபிக், ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக் சாய்ராம். ஏன்னா ஒரு சாய் சகோதரி எனக்கு ஃபோன் பண்ணி, சாயண்ணா அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கு, அவங்க அஞ்சாவது படிக்கிறாங்க, இப்ப பத்து வயசுன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க சொன்ன வார்த்தை அவங்க வாய் திறந்து கேட்டுட்டாங்க, நிறைய பேர் கேட்கல. சாயண்ணா என் பொண்ணு இப்ப பத்து அஞ்சாவது படிக்கிற, காலேஜெல்லாம் முடிச்சுட்டு வெளியே வரும்போது அவளுக்கு நான் திருமணம் பண்ணணும்னு ஆசைப்படுறேன்னு. சந்தோஷம் பண்ணுங்க சார், இப்ப ஏன் அதை பத்தி கவலைப்படுறீங்க அப்படி கேட்கும்போது அவங்க சொன்ன ஒரு வார்த்தை உண்மையிலேயே சிந்திக்க வைக்கிறது நம்மளை. தங்கம் விற்கிற விலைக்கு என் பொண்ணுக்கெல்லாம் என்னால கல்யாணம் பண்ண முடியுமா சாயனா? ஏன்னா இப்ப ஒரு சவரன் ஒரு லட்ச ரூபா போயிடுச்சு. என் பொண்ணு இன்னும் படிச்சு முடிச்சுட்டு வெளியே வரும்போது எவ்வளவு சவரன் எவ்வளோ விலை விற்பானே எனக்கு தெரியல. எனக்கு இப்ப அதை நினைச்சு நான் இப்பயே ரொம்ப கவலையா இருக்கிறேன் சாயனா. ஏன்னா நான் தங்கம் சேர்க்கிற அளவுக்கு என்கிட்ட பணம் இல்லை. ஏதோ இப்ப போய் தங்கம் வாங்கணும்னாலும் என்னால வாங்க முடியல. நான் என்னதான் பண்றது? பாபா கிட்ட வேண்டிங்க, தங்க விலை உயர்வை குறைக்கணும், பாபா கிட்ட மன்றாடி வேண்டிங்க. ஏன்னா எங்களை மாதிரி கஷ்டப்படுற எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் ரொம்ப மனசுக்குள்ள புழுங்கின்னு இருப்பாங்க சார். ஒரு கல்யாணம் கூட பண்ண முடியாத சூழ்நிலையில இருப்பாங்க சார். ஏன்னா பாபா இதெல்லாம் பார்க்க மாட்டாரா? அவங்க கேட்ட கேள்வி, தங்க விலை குறைக்கிறதுக்காக நீங்க பிரார்த்தனை பண்ணுங்க. நாங்க உண்மையிலேயே பெரிய சந்தோஷம். நானும் அப்பா கிட்ட தங்க விலை குறையணும், எல்லாரும் வாங்குற அளவுக்கு தங்கத்தோட அந்த விலை குறைச்சி எங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுங்கப்பான்னு வேண்டிக்கிறேன்னு சொல்லிட்டேன் அவங்க கிட்ட. உண்மையிலேயே ஒரு விஷயத்த சொல்றேன் சார், தங்க விலை உயர்வு ஏன் ஏறுது? இது ஒரு செயற்கையாக தான் ஏற்றுவாங்க. தங்கம் வந்து தன்னால தான் தங்கம் தன்னைத்தானே உயர்த்தி கொள்ளாது. இது சர்வதேச சர்வதேச சந்தையில அதோட மதிப்பை பல பேர் உருவாக்கி விடுறாங்க. இப்ப அதுக்கான காரணம் என்னன்றது பெரிய அரசியல், நாம் அதுக்குள்ள போக வேண்டாம். நான் உங்ககிட்ட ஒரே வார்த்தை சொன்னேன், உங்க பொண்ணு இப்ப அஞ்சாவது படிக்கிறாங்க, பத்து வயசு, அவங்க டிகிரி முடிச்சு வெளியே வரும்போது உங்க பெண் பிள்ளைக்கு நீங்க என்ன கொடுக்கணும்னா நல்ல ஒழுக்கத்தை கத்துக் கொடுங்க, தைரியத்தை கத்துக் கொடுங்க, நல்ல படிப்பை கொடுத்துருங்க. இதுதான் அவங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் அவங்களை பாதுகாக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தி. அவங்களை நல்லா படிக்க வைங்க. நல்லா படிக்க வச்சா அவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். அவங்க சொந்த காலில் நிக்கிற அளவுக்கு தைரியத்தை கொடுத்துருவாரு அப்பா. அப்ப அவங்க சொந்த காலில் நின்னாங்கன்னா அப்ப அவங்க காலத்துல எவ்வளவு தங்கம் இருந்தாலும் அதை வாங்கிடுவாங்க அவங்க. அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம். ஏன்னா அவங்களுக்கு தைரியத்தையும் மன வலிமையும் கல்வியும் நாம கொடுத்துட்டா தங்கம் வாங்குறது ஒரு பெரிய விஷயமே இல்லை சார். நம்ம முப்பதாயிரம் இருக்கும்போது தங்கம் வாங்கணும், ஒரு லட்சம் இருக்கும்போது மக்கள் வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க. எனவே தான் பெண் பிள்ளைகளுக்கு நாம் கொடுக்க வேண்டியது நல்ல ஒழுக்கத்தையும் நல்ல தைரியத்தையும் நல்ல படிப்பையும் கொடுத்தா அவங்க வாழ்க்கையில எவ்வளவு தங்கம் வேணாலும் வாங்கிடுவாங்க. அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம். அப் எப்பயோ நடக்க போறதை பத்தி நீங்க இப்ப போட்டு மனசை போட்டு குழப்பிக்கவே வேண்டாம். வாழ்க்கை எப்படியாவது மாத்தி கொடுப்பார். என்ன விலை வித்தாலும் அதுக்கேற்ற வசதி வாய்ப்புகளை பாபா நமக்கு மாத்தி கொடுப்பார். கண்டிப்பா அதை மாத்தி கொடுப்பார். இன்னும் ரொம்ப ஈஸியா சொல்லணும்னா, ஏதோ தங்கத்துலதான் நம்ம போய் முதலீடு பண்ணணும்னு அவசியம் இல்லை. இன்னைக்கு எவ்வளோ அரசாங்கோட அந்த பிக்சட் டெபாசிட் நிறைய இருக்கு கவர்மெண்ட்டுக்கு. அதுல கொஞ்சம் கொஞ்சமா போட்டுக்கணுவாங்க. கொஞ்சம் கொஞ்சமா நீங்க அந்த பணத்தை சே தங்கம் வாங்குற காசை அதுல போட்டுணுவாங்க. உங்களுக்கு இன்ட்ரெஸ்டோட கிடைக்கும். கவர்மெண்ட் இல்லை, நான் பிரைவேட்ல நான் சொல்ல மாட்டேன். கவர்மெண்ட் ஸ்கீம் எவ்வளோ இருக்கு அதுல போட்டு, போஸ்ட் ஆஃபீஸ்ல இருக்கு, இந்தியா பேங்க்ல எவ்வளோ இருக்கு. அந்த மாதிரி நீங்க குழந்தைங்களுக்கு இப்பயே சேமிச்சுக்கணுவாங்க. அது அவங்களோட எதிர்காலத்துக்கு கண்டிப்பா பயன்படும். தங்கம் தான் வாங்கணும்னு அவசியம் இல்லை சார். தங்கத்துல முதலீடு பண்றவங்க வேற ஏதாவது, ஏன்னா தங்க விலை ஏறுற மாதிரி சில நேரங்களில் குறையறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குல்ல. எனவே தங்க விலை உயர்வை கண்டு யாரும் பயப்பட வேண்டாம். கண்டிப்பா தங்கத்துல நாம் எல்லாரும் முதலீடு செய்யறதுனால விலை உயருது. யாரும் கொஞ்சம் வாங்காம ஒதுங்கி பாருங்களேன், தங்கத்தோட விலை கொஞ்சம் கம்மியாயிடும். நாம அதுல வேற எதுலாவது முதலீடு செய்ய, சரி சார் வெளியில முதலீடு பண்ணலான்னு போனேன், வெள்ளிய விலை ஏறுது. நாம் எதுல முதலீடு செய்யறோமோ அது விலை ஏறதான் செய்யும். எனவே அந்த இது ஏதாவது பேங்க்ல டெபாசிட்டா பண்ணினே வாங்க. கொஞ்சம் இப்ப செல்வ செல்வ மகள் திட்டம் இருக்குல்ல, அதெல்லாம் நீங்க சேர்க்கலாம். சின்ன சின்ன குழந்தைங்களை அதில் சேர்த்து அவங்களோட பதினெட்டு வயசுக்கு கண்டிப்பா அந்த பணம் அவங்க பயனுள்ளதாக இருக்கும். தங்கத்துலதான் முதலீடு செஞ்சாதான் லாபம் இல்லை, வேற எதுலையாவது முதலீடு செஞ்சு கொஞ்சமா, நிறைய இல்லை, கொஞ்சம் கொஞ்சமா முதலீடு செஞ்சுக்கினே வாங்க. கண்டிப்பா உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கிடைக்கும். பாபா கிட்ட நான் கண்டிப்பா அந்த தங்கத்தோட விலை குறையணும்னு வேண்டிக்கிறேன். ஏன்னா தங்கம் கண்ணுக்கு எட்டியே நம்ம கிட்ட தங்காத போற மாதிரி இருக்குன்றாங்க நிறைய பேர். கண்டிப்பா அப்பா தங்க விலையை குறைப்பாரு. பாபாவோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வியாழக்கிழமை தங்கத்தோட விலையை கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுங்க, எல்லாரும் வாங்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி கொடுங்கன்னு சொல்லி அப்பா கிட்ட கண்டிப்பா அந்த சகோதரிக்காக நான் பிரார்த்தனை பண்றேன் சாய்ராம். ஏன்னா இப்படி தன்னுடைய பிரார்த்தனைகளை அவன் மனம் திறந்து சொன்னதுக்கு மிகப்பெரிய நன்றி. நிறைய பேருக்கு இது ஒரு கவலையாவே ஆயிடுச்சு, நிறைய பேருக்கு கவலையாவே ஆயிடுச்சு. இந்த கவலையை அப்பா தீர்த்து வைக்கணும்னு சொல்லி நான் அப்பா கிட்ட வேண்டிக்கிறேன் சாய்ராம். ஓம் சாய்ராம்.